அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் சுதீஷ் சங்கருடைய இயக்கத்தில் வைகை புயல் வடிவேலு, பகத் பாசில், கோவை சரளா, PL Thenappan உட்பட நட்சத்திர பட்டாளங்கள் நடித்து வெளிவந்திருக்கிற படம் Maareesan. Don't judge the book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படமும் அதுக்கு சரியாக பொருந்தும். இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துட்டோ டீசரை பார்த்துட்டோ இந்த படம் குறித்து சமூக வலைதளங்கள் வந்து செய்தியில் பார்த்துட்டோ இந்த படத்தை பார்த்தா இந்த படத்துக்கும் ட்ரெய்லருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதாவது ஒரு படம் பார்த்த பிறகு அந்த படம் குறித்து நம்மளை சிந்திக்க வைக்கணும், இல்லை அந்த படம் வந்து நம்மளை சிரிக்க வைக்கணும், இல்லை அந்த படம் குறித்த தாக்கம் நமக்குள்ள ஒரு நாளாக இருக்கணும். அப்படின்னா தான் அது நல்ல படம். நிச்சயமாக இந்த மாரீசன் படம் பார்த்தா ஒரு 2 நாட்கள் அந்த படத்திலிருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வைகை புயல் வடிவேலு ஒரு மறதி நோயாளியாக இந்த படத்தினுடைய முதல் பாகத்தில் அப்படியே வாழ்ந்திருக்காரு. வைகை புயல் வடிவேலு இல்லைன்னா இங்கே தமிழ்நாட்டில் பல பேருக்கு வாழ்க்கையே இல்லை. அதாவது வடிவேல் ஃபார் லைஃப்ம்பாங்க இல்லையா, எல்லா இடங்களையும் எல்லா நேரங்களையும் வடிவேலு பொருந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு கோபமான நேரத்தில் கூட, ஒரு டென்ஷனான நேரத்தோட வடிவேலுடைய காமெடியை எடுத்து அந்த நேரத்தில் பொருத்தி அதில் அதை கொண்டு வந்தோம்னா அதை அந்த இடத்தையே காமெடியாக மாற்றலாம். ஒரு சீரியஸான கட்டம், ஒரு முக்கியமான தலைவர்கிட்ட பேசிக்கும் போது அவர் கடுமையான கோபத்தில் இருக்கார். அப்படி கோபத்தில் இருக்கும்போது டக்குன்னு வடிவேலு டைலாக் போட்டு போடா போய் தொலைடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சீரியஸான இடத்த கூட வடிவேலுடைய டைலாக் வந்து காமெடியாக மாற்றி விடும். அப்படிப்பட்ட ஒரு காமெடியினுடைய நகைச்சுவையினுடைய உச்சம் இந்திய சினிமாவுடைய நகைச்சுவை நாயகன் வடிவேலுவை நகைச்சுவையே பண்ணாமல் ஒரு படத்தில் நடிக்க வைக்க முடியுமா? மாமன்னன் படத்தில் கூட ஒரு சில இடங்கள்ல வடிவேலு வந்துட்டு போவார். ஆனால் இந்த படத்தில் வடிவேலு எந்த இடத்துலையும் வரல. வேலாயுத பிள்ளை மட்டும்தான் படம் முழுக்க தெரிகிறார். வேலாயுத பிள்ளை அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம் மறதி நோயாளி. அந்த மறதி நோயாளி வீட்டுக்கு திருட வரக்கூடிய ஒரு திருடனாக பகத் பாசில். படத்தினுடைய முதல் காட்சியிலேயே இந்த படம் மொத்த கதையும் ஒரு இயக்குனர் சொல்லிட்டார். ஒரு இயக்குனருக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தா, இந்த படத்தினுடைய கதையை எவ்வளவு அழகா நம்பியிருந்தா, இந்த படத்தை வந்து அவ்வளவு அழகா எழுதியிருந்தா, தன்னுடைய எழுத்தின் மீது நம்பிக்கை இருந்தா, ஒரு மொத்தமே ஒரு 30 நொடிகள் தான் காட்சி, அதுல இந்த படத்தினுடைய கதையை சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் படமே ஆரம்பிக்குது. முதல் காட்சியில ஒரு சிறைச்சாலை, அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு சிறை காவலர் ஒரு எலியை பிடிச்சிட்டு வர்றாரு. எலி பொரிய வச்சு எலியை பிடிச்சிட்டு வந்து தண்ணிக்குள்ள அந்த எலி பொரியை வச்சா எலி தண்ணியுடைய மூச்சு முடி செத்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக எலி பொரியை தண்ணிக்குள்ள ஒரு வாளியில முக்குறாரு. முக்கிட்டு எலி செத்து போச்சுன்னு சொல்லிட்டு எலி பொரியை அப்படி திறக்கிறாரு, கொட்டுறாரு. டக்குன்னு பார்த்தா எலி துள்ளி குச்சி ஓடுது. அந்த காவலர்கிட்ட தப்பிச்சு தண்ணி எலிப்பொருளை தப்பிச்சு தண்ணிக்குள்ள முக்கும்போது தப்பிச்ச எலி ஓடி போய் ஒரு அறைக்குள்ள ஒரு பாம்பு இருக்கு. அந்த பாம்பு கிட்ட போய் எலி போகுது. பாம்பு கிட்ட எலி போகிறதா காட்டுறாங்க. அங்கே பாம்பு இருக்குதா முதல்ல காட்டிடுறாங்க, அப்புறம் எலி போகிறதா காட்டுறாங்க. இப்போ பாம்பு எலியை தின்றுச்சு, அதான கதை. இல்லை யாரு பாம்பு யாரு எலி, எலி பாம்பு கிட்ட மாட்டிச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. அதை இன்டர்வல் பிளாக்ல யார் எலி யார் பாம்பு, பாம்பு கிட்ட எலி வாண்டடா வந்து மாட்டிச்சு அப்படிங்கிறத காட்சிப்படுத்துகிறாங்க. இதில் வடிவேலு எலியா, வடிவேலு பாம்பா, பகத் பாசில் எலியா, இல்லை பகத் பாசில் பாம்பா அப்படிங்கிறதான் படத்தினுடைய மீதி கதை. இப்போ வடிவேலு வீட்டுக்கு திருட வராரு இல்லையா, திருட வரும்போது வடிவேலை கட்டி போட்டிருக்காங்க. அப்போ அவர் சொல்றார், நான் ஒரு மறதி நோயாளிப்பா, அல்சைமருங்கிற நோய் இருக்குது, என்னை எப்படியாவது காப்பாற்று, உனக்கு நான் பணம் தர்றேங்கிறாரு. அவர் திருட வந்தது பணம் தானே, அதையே வடிவேலு தர்றேன்னு சொல்லும்போது அவர் என்ன மாட்டேன்னு சொல்லுவார், எவ்வளோ தருவேன்னு கேட்கிறார். 10,000. ஓ போயா அப்படின்றாப்புல பகத் பாசில். 20,000 ஆன முடியாது, சரி 25,000 தர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வடிவேலோட கை கட்ட அவுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஏடிஎம்முக்கு போகிறாங்க. ஏடிஎம்ல பின்னு போட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பகத் பாசில் குனிஞ்சு பார்க்குறாரு. அந்த ஏடிஎம்மோட ஸ்க்ரீன் இது வழியா, கண்ணாடி வழியா உள்ள 25 லட்ச ரூபா பேலன்ஸ் இருக்குன்னு காட்டுது. என்னது 25,000 எதிர்பார்த்தா 25 லட்சம் கிடைச்சிக்குதே, நகைக்கடையை மாட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி 25 லட்சத்தை எப்படி ஆட்டையை போடலாம் அப்படின்னு பகத் பாசில் திட்டம் போறாரு. இவர் மறதி நோயாளி. இதை பயன்படுத்தி எப்படியாவது இந்த பணத்தை கொள்ளையடிச்சிருன்னு சொல்லி பிளான் பண்ணி பகத் பாசில் வடிவேல் கூடவே டிராவல் பண்றாரு. சரி, டிராவல் பண்ண போறாங்கன்னு மெய்யழகன் மாதிரி படம் மாறப்போகுது போல இருக்கு, ரெண்டு பேரும் உட்காந்து கான்வர்சேஷன் நடத்த போறாங்க, இவர் இவரை திருத்த போறாரு அப்படின்னு நினைச்சு படம் பார்க்க உட்கார்ந்தா அப்படியே கதை போகுது. மக வீடு பாலக்காடில் இருக்கு, நண்ப வீடு திருவண்ணாமலை இருக்கு, எங்கப்பா போகணும், திருவண்ணாமலைக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. நான் கொண்டு போய் உங்களை பைக்கில் விட்டுருங்க, எனக்கு அதுக்குப்பா கஷ்டம், என்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டுருங்கிறாரு. பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடா திருப்பி மனசு கேட்க, திருப்பி இந்த பணத்தை அடிக்கணுமே அப்படி குறுகுறுங்குது, பணத்தை போய் ஆட்டையை போடலாம்னு சொல்லி திருப்பி போறாரு. ஏன்னா அவருக்கு மறந்துடும்ல, மறந்தோடனே இவர் திரும்பி போய் உட்காந்து, எங்கே சார் நீங்கள் போகணும், திருவண்ணாமலை போகணும் சார், நானும் அந்த வழியாக சார் போகிறேன், நான் அங்கே கொண்டு போய் விட்டுறேன் அப்படிங்கிறாப்புல. உடனே போகிற வழியில் அப்படியே ரெண்டு பேரும் பயணப்பட்டு போகிறாங்க. இவருக்கு உடம்பு கொஞ்சம் சோர்வாயிருது, ஒரு இடத்துல அறை போட்டு தங்கிட்டு போகலாம் அப்படின்னாங்க. சரி அறை போட்டு தங்கிட்டு போவோம் அப்படின்னு அறை போட்டு இந்த போகிற வழியில் இந்த பணத்தை அடிக்கிறதுக்காக சின்ன சின்ன வேலைகளாக பகத் பாசில் பண்ணுறாரு. பைக்கை கொண்டு போய் ஒரு ஆடு மேலே மோதிடுறது, மோதிட்டு ஆட்டுக்காரங்களுக்கும் வடிவேலுக்கும் சண்டை இழுத்து விட்டு ஆட்டுக்கு காம்பன்சேட் பண்ணுற மாதிரி பணத்தை எடுத்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறம் சரக்கு வாங்க காசு இல்லை, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, இப்படி ஒவ்வொன்றா சொல்லி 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 வடிவேல்கிட்ட பணத்தை ஆட்டை போடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்காரு. அது பணத்தை எடுக்க முடியல. ஒரு கட்டத்தில் பணம் ஏன்ட்ட இல்லை, திருவண்ணாமலை தான் பணமே இருக்கு அது அப்படின்னு சொல்கிறாப்புல. இன்னும் அவன் இன்னொரு 25 லட்சம் அக்கௌண்ட்ல 25 லட்சம், திருவண்ணாமலை 25, அப்புறம் நினைச்சா 50 லட்சம், திருவண்ணாமலைக்கு போய் 50 லட்சத்தை அடிச்சு வந்து திருவண்ணாமலைக்கு போறாங்க. இப்படி சம்பவம் நடைபெற்று இருக்கு. இதுக்கு இடையில வடிவேலு ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொருத்தரையும் சந்திக்க விரும்புறாரு. வடிவேலு சந்திச்சுட்டு வந்த நபர்கள்லாம் இறந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி காவல்துறை மூலமாக ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த இறந்தவங்களுக்கும் வடிவேலுக்கும் என்ன தொடர்பு? வடிவேலால அவங்க இறந்தாங்களா, இல்லை அவங்க தற்செயலா இறந்தாங்களா, பகத் பாசில் அவரை கொன்னாங்களா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மீதி கதை. முதல் பாதிக்கும் படத்தினுடைய இரண்டாம் பாதி, அதாவது இன்டர்வலுக்கு முன்னாடி இன்டர்வலுக்கு பின்னாடிக்கும் ரெண்டு படமாக பார்க்கலாம். இன்டர்வலுக்கு முன்னாடி உள்ள படத்துக்கும் இன்டர்வலுக்கு பின்னாடி உள்ள படத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்டர்வலுக்கு பிறகு வடிவேலுடைய இன்னொரு டைமென்ஷனை இந்த பட இயக்குனர் கொடுத்திருக்காரு. பகத் பாசிலும் வடிவேலும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. மாமன்ல ரெண்டு பேரும் எதிரியும் புதிரியுமா இருப்பாங்க. இந்த படத்துல வடிவேலை ஏமாத்த துடிக்கக்கூடிய பகத் பாசில் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒன்னா டிராவல் பண்றாங்க. ஆனா ரெண்டு பேருக்குள்ள அந்த இணைப்பு எப்படி உருவாகுது, அப்படிங்கிற அந்த இடமெல்லாம் வந்து வேற மாதிரி வந்து இந்த டைரக்டர் யோசிச்சிருக்காரு. ஒரு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு படம். உண்மையிலே நான் சும்மா காமெடி படமாக இருக்கும் பொழுது வடிவேலும் பகத் பாசிலும் ஒரு ட்ராவல் பண்ணுவாங்கன்னு ஜாலியாக போய் உட்காந்தா கொஞ்சம் கொஞ்சமாக நகுந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகுந்து எப்படி வந்து சிக்கியிருக்கோம் பாருப்பாங்கிற மாதிரி ஆயிடுச்சு இந்த படம். உண்மையிலே இந்த படம் பார்க்கும்போது எப்படி சிக்கியிருக்கோம் பாருப்பாங்கிற மாதிரி உண்மையிலே டைலாக் தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பதட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை மணி நேரத்தை காமெடி கொஞ்சம் கொஞ்சமாக சீரியஸ் மோடுக்கு போய் படம் இன்டர்வலுக்கு முன்னாடி அப்புறம் இன்டர்வலுக்கு பின்னாடி வீக்கில் போயிடுச்சு. இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை வேற ஒரு கோணத்தில் இயக்குனர் சுதீஷ் அவர்கள் அணுகியிருக்காரு. மிக முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் உலகம் முழுமைக்கும் நடந்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. இது மாதிரியான நபர்களை கையில கிடைச்சா அடிச்சு கொல்லணும்டா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இன்னைக்கு திருவள்ளூர்ல கூட ஒரு குழந்தையை வந்து பாலியலாக துன்புறுத்திய ஒருத்தனை காவல்துறை பிடிச்சிருக்கு. இது மாதிரியான ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குரிய நபர்களை வடிவேலு எப்படி கையாளுறாருங்கிறதான் படத்தினுடைய மீதி கதை. வேற மாதிரி பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே உளமாற பாராட்ட வேண்டிய தகுதியான ஒரு ஆகச்சிறந்த படைப்பு. வடிவேலுங்கிற நடிகை எந்த இடத்துலையும் தெரியல, பகத் பாசில் அப்படிங்கிற நடிகை எந்த இடத்துலையும் தெரியல. வடிவேலுக்கு இந்த படத்திற்கு என்ன விருது கொடுத்தாலும் தகும். அவருடைய உடல் மொழியும் அவருடைய முக பாவனையும் அவருடைய உச்சரிப்பும், அவர் ஒரு பாட்டுக்கு ஆடுவார், அந்த ராமராஜன் பாட்டுக்கு அந்த ஆடுறதும், அப்படி சரக்கை சாதாரணமாக கலந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சரக்கு அடிக்கிற இடமா இருக்கட்டும், ரொம்ப எளிமையாக அது ஒரு பைக்கில் வந்து அப்படி ஒன் சைடு உட்கார போயிட்டு அப்படின்ட்டு அது சின்ன சின்ன ரியாக்ஷன் வடிவேல் நாடு பார்த்து அதெல்லாம் வந்து காமெடியாக இருக்கும் இல்லையா? அது இந்த படத்தில் வந்து சீரியஸ் டோனில் மைல்டாக பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது. என்ன சொல்கிறது, சினிமாங்கிறது வந்து ஒரு மிகை யதார்த்தம் தான். ஆனால் அந்த மிகை யதார்த்தத்தை எந்த அளவுக்கு யதார்த்தமாக எடுக்க முடியும், அந்த யதார்த்தத்துக்குள்ள என்ன ஏதாவது ஒரு சமூக கருத்தை வைக்க முடியுமா, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா, அதுக்கான தீர்வை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத யோசிக்கிறவங்க தான் சமூகப்பற்றுள்ள இயக்குநர்கள், சமூகப்பற்றுள்ள கலைஞர்கள். ஏதோ படம் எடுத்தோம் மக்கள் பொழுதுபோக்குனாங்க இல்லாமல் ஒரு 2.5 மணி நேரம் படத்துக்குள்ள ஒரு விறுவிறுப்பாகவும் நல்ல வசனத்தை வைத்து நல்ல காட்சியை உருவாக்கி ஒரு அருமையான திரைக்கதை உருவாக்கி அதுக்குள்ள ஒரு சமூக கருத்தை வைப்பது தான் உண்மையான ஒரு திரைப்படத்தினுடைய ஒரு இயக்குனருடைய பணியாக பார்க்குறோம். அப்படி இந்த படம் வந்து ஒரு சமூக பொறுப்புள்ள படமாக விறுவிறுப்பான திரைக்கதையோடு எல்லோரையும் மகிழ்விப்பது போல, எல்லோரையும் உற்சாகப்படுத்துவது போல இந்த படம் வந்திருக்கிறது. வடிவேலு பகத் பாசில் மட்டும்தானா அப்படின்னா படத்தில் நடித்த கோவை சரளா நீண்ட நாட்களுக்கு பிறகுன்னு சொல்லலாம், காமெடி ரோல் பண்ணுவாங்க, ஒரு சீரியஸான ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ரோல் மிக முக்கியமானது. அதே போல் நடிகை சித்தாரா, முன்ன பழைய நடிகை, அவங்க ஒரு 90s நடிகைன்னு சொல்லலாம். அவங்க மீண்டும் வந்து வடிவேலு அவருடைய மனைவியாக இந்த படத்தில் ஒரு டீசெண்டான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்ஸ்பெக்டராக, இன்னொரு இன்ஸ்பெக்டராக PL Thenappan அவரும் வந்து ஒரு டீசெண்டான ரோல் பண்ணியிருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பங்களிப்பை ரொம்ப சிறப்பாக செலுத்தியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜாவுடைய இசை, எப்பவுமே யுவன் சங்கர் ராஜாவுடைய இசை வந்து இவர் இது யாருப்பா இசையமைப்பாளர் அப்படின்னு தேடுற மாதிரி இருக்காது. ரொம்ப லைவ்லியாக இருக்கும், ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். இந்த படத்துக்கு அந்த படத்தினுடைய இடைவெளிக்கு முன்னாடி வரக்கூடிய வடிவேலுக்கும் பகத் பாசிலுக்குமான அந்த சின்ன சின்ன நகைச்சுவை காட்சிகள் இருக்குது. அந்த இடத்துலலாம் யுவன் சங்கரோட இசை வந்து எப்பவுமே யுவன் சங்கர் ராஜா வடிவேலு காம்போ, அந்த காம்போ வந்து காமெடிக்குன்னு ஒரு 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 இசை போடுவார். அது ரொம்ப அருமையாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த படத்தில் ரொம்ப அருமையாக வேலை செஞ்சிருக்குது. மொத்தமாகவே இந்த படம் வந்து ஒரு சிறந்த படமாக வெளிவந்திருக்கு. நிச்சயமாக 2025க்கான விருதுகளை இந்த படம் குவிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துல. குடும்பத்தோடு கொண்டாட வேண்டிய படம் மாரீசன்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.